அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் சூரிய கிரகணத்தின் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு சூரிய கிரகணமானது ஏப்ரல் 8ஆம் தேதி நாளை நடைபெற இருக்கிறது. இரவு 9:12 மணிக்கு தொடங்கி 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை 1:25 மணிக்கு முடிவடைகிறது. அதுவும் இந்த சூரிய கிரகணமானது கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு பிறகு வரும் அரிய நிகழ்வாக இருக்கிறது. இந்த குறிப்பிட்ட நேரங்களில் சூரிய கிரகணத்தால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் பற்றி பார்க்கலாம். மீன ராசி அன்பர்களே, இந்த சூரிய கிரகணமானது மீன ராசியில் தான் நிகழப்போகிறது. அதனால் மீன ராசியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். செய்யும் செயல்கள் அனைத்திலும் அதிக கவனம் தேவை. அதிலும் பண விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களின் உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. இந்த சூரிய கிரகணத்தில் செய்யக்கூடியவை, செய்யக்கூடாதவை, பரிகார ராசிகள், பரிகாரம் எல்லாமே நம்ம. கன்னி ராசி அன்பர்களே, இந்த சூரிய கிரகணத்தின் போது அனைத்திலும் கவனமாக எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். கிரகணத்தின் தாக்கத்தால் உங்களுக்கு பண இழப்புகள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரம் செய்யும் கன்னி ராசிக்காரர்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அதனால் அனைத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ராசிக்காரர்களுக்கு கெட்ட நேரமாக இருக்க போகிறது. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களின் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரலாம். மற்றவர்களுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். இந்த நேரத்தில் இருக்கும் வேலையில் இருந்து வெளியில் வர நினைக்காதீர்கள். மேசராசி அன்பர்களே, இந்த சூரிய கிரகணத்தின் தாக்கத்தில் மேச ராசிக்காரர்கள் சிக்கப் போகிறார்கள். வாழ்க்கையில் பல சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. எதிலும் முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். மேலும் பண விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். தனுசு ராசி அன்பர்களே, சூரிய கிரகண நேரத்தில் மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதையோ அல்லது மற்றவர்களிடம் கடன் வாங்குவதையோ தவிர்க்க வேண்டும். இந்த கிரகண நேரத்தில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து சேரும். மற்றவர்களுடன் பேசும்போது நிதானமாக பேச வேண்டும். உங்கள் வாழ்க்கை துணையிடம் அன்பாக நடந்து கொள்வது நல்லது. இந்த சூரிய கிரகணமானது சோமாவாதி அமாவாசையில் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. இந்த சூரிய கிரகணமானது நம் இந்தியாவில் தெரியாது. அமெரிக்கா, கனடா போன்ற வெளிநாடுகளில் மட்டுமே தென்படும். காரணம், இந்திய நேரப்படி இரவு 9:12 மணிக்கு தொடங்கி அதிகாலை 1:25 மணிக்கு முடிகிறது. 8ஆம் தேதி இரவு தொடங்கி 9ஆம் தேதி அதிகாலை முடிகிறது. சூரிய கிரகணம் நமக்கு தோன்றாத காரணத்தினால் பெரிய அளவில் யாரும் பயப்பட தேவையில்லை, இந்த பலன்களும் தேவையில்லை அப்படின்னு சில பேர் சொல்வது குறிப்பிடத்தக்கது. இந்த பதிவில் சுப பலன்களை பெற உள்ள 5 ராசியினர் யார் என்று பார்க்கலாம். மேச ராசியை சேர்ந்தவர்களுக்கு சூரிய கிரகணத்தின் காரணமாக உங்களின் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் பெற வாய்ப்புள்ளது. கல்வி சார்ந்த பிரச்சனைகளும் போட்டிகளில் நல்ல வெற்றியும் தேடி வரும். வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு நேர்மறையான எண்ணங்களும் திட்டங்களும் செயல்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, சம்பளம், கௌரவம் அதிகரிக்க நல்ல வாய்ப்புகள் உண்டு. உங்கள் நிதிநிலை மேம்படும். மிதுன ராசினியர்களே, சூரிய கிரகண நிகழ்வின் காரணமாக மிதுன ராசினியருக்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புண்டு. குடும்பத்திலும் பணியிடத்திலும் உங்களின் செல்வாக்கு முன்னேற்றத்தை தரும். உங்களின் செல்வ நிலை பெருகும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கும் திட்டங்கள் நிறைவேறும். முதலீடு மூலம் நல்ல லாபத்தை அடைந்திடலாம். உங்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் நிம்மதியை தரும். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த சூரிய கிரகணத்தின் காரணமாக பணியிடத்தில் சிறப்பாக செயல்பட்டு வெற்றியும் மரியாதையும் பெறுவீர்கள். மேலும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் தொடர்பான நல்ல விஷயங்கள் வந்து சேரும். உங்களின் பொருளாதார நிலை முன்னேற்றம் அடைவீர்கள். வேலை வியாபாரத்தில் நீங்கள் நினைத்த அளவிற்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். கன்னி ராசி அன்பர்களே, சூரிய கிரகணத்தால் பணவரவு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, சேமிப்புகள் பெருக வாய்ப்புள்ளது. கடினமாக உழைக்கக்கூடிய நபர்களுக்கு அவர்கள் விரும்பிய வெற்றியை பெற்றிட முடியும். புதிய வாகனம், வீடு வாங்க திட்டமிட்டுள்ளவர்களுக்கு அதற்கான செயல்களில் முன்னேற்றம் அடைவீர்கள். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். உங்களின் நேரத்தை குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியாக செலவிட வாய்ப்பு அமையும். தனுசு ராசி அன்பர்களே, சூரிய கிரகணத்தின் தாக்கத்தால் மிகவும் சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுடனான உறவில் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் இருக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறுவதோடு வெற்றிக்கான கதவுகள் திறக்கப்படும். வீட்டில் மகிழ்ச்சியான மற்றும் செல்வம் அதிகரிப்பதற்கான சிறப்பான சூழல் நிலவும். வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். பணத்தடைகள் நீங்கும். செய்யக்கூடியவை: கிரகண நேரத்தில் இறைவனை வேண்டி ஜெப நேரத்தில் ஜெப மந்திரம் உபயோகித்தால் அது லட்சம் மடங்கு பலன்கள் கிடைக்குமாம். அதனால் இயல்பாக செய்யும் வேலையை விடுத்து முழுவதுமாக இறைவனை சரணாகதி அடைவது நல்லது. கிரகணம் முடிந்த பின்னர் வீட்டை நன்கு கழுவி சுத்தம் செய்து குளித்து தீபமேற்றி இறைவனை வழிபடுவதோடு கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். கிரகணம் முடிந்த பின்னர் கடலிலோ அல்லது கல் உப்பு சிறிது போட்ட அந்த தண்ணீரில் குளித்தல் நல்லது. அப்படி செய்தால் கிரகண நேரத்தில் கெட்ட கதிர்களால் இறந்த நுண் உயிரிகள் நம் உடலில் இருந்து அகலும். செய்யக்கூடாதவை: கிரகணத்தின் போது சூரியனில் இருந்து வரும் கதிர்கள் தடுக்கப்படுவதால் வானத்திலிருந்து வரும் தீய கதிர்வீச்சுகள் நம்மை தாக்கும். அதனால் கிரகண நேரத்தில் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். பல நுண்ணுயிர்கள் கொல்லப்படுவதால் கிரகணத்தின் போது சாப்பிடக்கூடாது. சமைத்த உணவுகள் மூடி வைக்க வேண்டும். கிரகணத்தின் போது உடல் உறவு செய்யக்கூடாது. கர்ப்பிணிகள் கிரகணத்தின் போது வெளியே வந்தால் சிசுவுக்கு பாதிப்பு ஏற்படலாம் என்பதால் வெளியே வரக்கூடாது என கூறப்படுகிறது. கிரகணத்தின் போது பிறக்கும் குழந்தைகள் குறைபாடுடன் பிறக்க வாய்ப்பிருக்கிறது. கிரகண நேரத்தில் கர்ப்பிணிகள் உடலில் அரிப்பு ஏற்படும் இடத்தில் சொரிந்து கொண்டால் குழந்தைக்கு அந்த இடத்தில் மச்சம் போன்று கருமை நிறத்தில் ஏற்பட வாய்ப்புள்ளதாக பெரியோர்கள் கூறுகின்றனர். கிரகணத்தை வெறும் கண்ணில் பார்ப்பது தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் ஒரு மணி நேரத்திற்கு முன்போ அல்லது பின்போ தான் உணவு அருந்த வேண்டும். இது வெளிநாடுகளில் கண்ணுக்கு தெரியும். இந்தியாவில் இந்த கிரகணம் கண்ணுக்கு தெரியாது.